அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய முழங்கால் மற்றும் மூட்டு வலியை குணமாக்கும் சில அற்புதமான மருத்துவ முறைகளை பற்றி பார்ப்போம். வயது அதிகரிக்கும் போது முழங்கால் மூட்டுகள் தேய்மானம் அடைய ஆரம்பித்து கடுமையான முழங்கால் மூட்டு வலியை உண்டாக்கும். அது மட்டுமல்லாமல் அதிகப்படியான உடல் பருமன், ஓய்வின்றி கால்களுக்கு நீண்ட நேரம் அழுத்தத்தை கொடுப்பது, கால்சியம் குறைபாடு, தசைநார்களில் ஏற்படும் காயங்கள், கடுமையான உடற்பயிற்சி, விளையாட்டுகள், நீண்ட நேரம் நின்று கொண்டே வேலை பார்த்தல் போன்ற பிரச்சனைகளால் மூட்டுவலி ஏற்படுகிறது. முழங்கால் மற்றும் மூட்டு வலியை குணமாக்கும் ஒரு அற்புதமான பொருள் மஞ்சள் மற்றும் இஞ்சி. இந்த மஞ்சள் மற்றும் இஞ்சியில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இயற்கையாகவே அதிக அளவில் உள்ளது. மஞ்சளில் உள்ள குர்குமின் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் ஆர்த்ரிட்டிஸ் பிரச்சனைக்கு சிகிச்சை அளிக்கக்கூடியது. இதை நாம் எப்படி செய்ய வேண்டுமென்றால், 3 கப் நீரை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வைத்து அதில் 1 டீஸ்பூன் இஞ்சி தூள் மற்றும் மஞ்சள் தூள் சேர்த்து மிதமான தீயில் 20 நிமிடங்கள் அதை கொதிக்க வைத்து பின்னர் அதை வடிகட்டி அதனுடன் தேன் கலந்து தினமும் 2 முறை குடித்து வந்தால் சில நாட்களிலேயே மூட்டு வலிக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். அதுபோல் மூட்டு வலியை போக்கக்கூடியது வெந்தயம். 2 டீஸ்பூன் வெந்தயத்தை வறுத்து பொடி செய்து அதனுடன் நீர் சேர்த்து அதை பேஸ்ட் போல் செய்து வலிமிக்க முழங்கால் பகுதியை சுற்றி தடவ வேண்டும். இப்படி தொடர்ந்து தடவி வரும்போது சில நாட்களில் மூட்டு வலி குணமாகும். அதுபோல் இந்த வழிமுறையும் உங்கள் மூட்டு வலியை மிக விரைவில் குணமாக்கும். இதற்கு 2 டீஸ்பூன் மஞ்சள் தூளை எடுத்து 1 டம்ளர் வெதுவெதுப்பான பாலுடன் கலந்து தினமும் இதை குடிக்க வேண்டும். இப்படி குடித்து வரும்பொழுது சில நாட்களில் உங்கள் மூட்டு வலி குறையும். மூட்டு வலியை போக்கக்கூடியது தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயை 1 கப் எடுத்து அதை வெதுவெதுப்பாக சூடேற்றி அந்த எண்ணெயை வலிமிக்க முழங்கால் பகுதியில் தடவி மசாஜ் செய்து வரும் பொழுது முழங்காலில் இரத்த ஓட்டம் தூண்டப்பட்டு முழங்கால் மூட்டு வலி குறையும். அதுபோல் முழங்கால் மூட்டு வலிகளை குறைக்கும் கடுகு எண்ணெய். 2 டீஸ்பூன் கடுகு எண்ணெயுடன் 5 பூண்டு பற்களை போட்டு சூடேற்றி அந்த எண்ணெயை கொண்டு வலியுள்ள முழங்கால் மூட்டு பகுதியில் தடவி மென்மையாக மசாஜ் செய்து வர வேண்டும். சில நாட்கள் இதை செய்து வரும் பொழுது முழங்கால் மூட்டுகளில் உள்ள அழற்சி குறைந்து கால் பகுதியில் இரத்த ஓட்டம் அதிகரித்து தசைநார்களை இது ரிலாக்ஸாக வைத்திருக்கும். அதுபோல் வெங்காயத்தை தொடர்ந்து அதிக அளவில் சாப்பிட்டு வரும் பொழுது அதில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகளான பைட்டோ கெமிக்கல்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் வலிமையை தூண்டும். வெங்காயத்தில் உள்ள சல்பரானது முழங்கால் மூட்டுகளில் உள்ள வலியை குறைக்க பெரிதும் உதவியாக இருக்கும். இன்னொரு வழிமுறையானது, தினமும் இரவில் 2 டீஸ்பூன் வெந்தயத்தை நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த வெந்தயத்தை நீருடன் சேர்த்து சாப்பிட வேண்டும். இதனால் மூட்டுகளில் உள்ள காயங்கள் வேகமாக குணமாகி வலியிலிருந்து விடுபடலாம். அதுபோல கேரட் சாறும் மூட்டு வலியை குறைக்க பயன்படுத்தப்படுகிறது. சீன வைத்தியத்தில் இது முக்கியமான ஒன்றாக பயன்படுத்தப்படுகிறது. 2 கேரட்டுகளை அரைத்து சாறு எடுத்து அத்துடன் எலுமிச்சை சாறை கலந்து குடிக்க வேண்டும். இதனால் தசைநார்களின் arokiyam மேம்பட்டு முழங்கால் மூட்டு வலி குறையும்.
அதுபோல் மூட்டு வலியை குறைக்கும் முக்கியமான ஜூஸ் எப்படி செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள்: அன்னாசி துண்டுகள் 2, தேன் 2.5 டேபிள் ஸ்பூன், ஆரஞ்சு ஜூஸ் 1 கப், ஓட்ஸ் 1 கப், பாதாம் 2.5 டேபிள் ஸ்பூன், பட்டைத்தூள் 1 டீஸ்பூன், தண்ணீர் 1 கப். ஓட்ஸை வேக வைத்து எடுத்து அதில் சிறிது சுடுநீரை ஊற்றி குளிர வைக்க வேண்டும். அதில் அன்னாசி பழத்தை அரைத்து சாறு எடுத்து அந்த சாற்றினை சேர்த்து பாதாமை பொடித்து அதில் போட வேண்டும். ஆரஞ்சு ஜூஸ், தேன், தண்ணீர் மற்றும் பட்டைத்தூளை நன்றாக அரைத்து அதில் இந்த ஓட்ஸ் கலவையை சேர்க்க வேண்டும். இந்த ஜூஸை ஒருவர் தொடர்ந்து குடித்து வந்தால் 15 நாட்களில் மூட்டுகளில் உள்ள வலி முற்றிலும் நீங்கி மூட்டு வலி வராமல் இது தடுக்கும். மேலை நாடுகளில் செய்யப்படும் முக்கியமான ஒரு இயற்கை வழிமுறையாகும் இது. பலரும் இதனால் பலனடைந்துள்ளனர். நீங்களும் இந்த முறையை உங்கள் வீடுகளில் செய்து உங்கள் மூட்டு வலியிலிருந்து விடுபடுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.